பட்ஜெட் மீதான விவாத உரை கடந்த வாரங்களில் நாடாளுமன்றத்தில் நடந்துச்சு. இந்த பட்ஜெட் மீதான விவாத உரையின் போது நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மத்திய அமைச்சர்கள்ட்டையும் எம்பிக்கிட்டேயும் பேசிக்கிட்டே இருந்தார். திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்தில் அவருடைய கேள்வி கேட்கும் பொழுது அவங்க இவரை வந்து ரொம்ப ஹேட் பண்ணுற மாதிரி பேசிட்டாங்க. உடனே சற்றும் எதிர்பாராத ராகுல் காந்தி ஜீசஸ் கிரைஸ்டுடைய ஃபோட்டோவை எடுத்து சடனாக எல்லார்கிட்டேயும் அந்த ஃபோட்டோவை உயர்த்தி பிடிச்சு காமிச்சார். கூடவே அந்த ஜீசஸ் கிரைஸ்ட்டு, அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய ஃபோட்டோவை காமிச்சிட்டு ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். வேத புஸ்தகத்தில் உள்ள ஒரு வார்த்தை. என்ன அந்த வார்த்தை அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் ஒரு கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்க, வலது கன்னத்தில் அரைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு இடது கன்னத்தையும் காண்பீங்க அப்படின்றது தான் இயேசுவுடைய போதனையாக இருந்துச்சு. இயேசு அதன்படி வாழ்ந்துட்டு இருந்தார். இப்போவும் அவரை பின்பற்ற அநேக கிறிஸ்தவர்கள் அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்களும் வன்மத்தை திணிக்காமல், எதிர்மறையாக பேசாமல் இந்த மாதிரி இயேசுவுடைய போதனைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதை பின்பற்றுங்க அப்படின்னு ஆளுங்கட்சி பாஜகவினரிடையும் எம்பி மினிஸ்டர்ஸ்கிட்டையும் இந்த கோரிக்கையை அவர் முன் வச்சார். இதை யாருமே சற்றுமே எதிர்பார்க்கல, ராகுல் காந்தி திடீர்னு இப்படி பேசுவார் அப்படின்னு. யாரும் எதிர்பார்க்காத சமயம் பேசிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு இயேசு கிறிஸ்துவுடைய ஃபோட்டோவை தூக்கி உயர்த்தி பிடிச்சி இந்த விஷயத்தை வலியுறுத்தினார். இது எல்லா நாடாளுமன்றத்தில் இருக்கிற எல்லா எம்பி மினிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து இவர் சொன்ன இந்த வார்த்தை முழுவதுமாக போய் சென்று சேர்ந்தது.